ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் புறா வாங்கியிருக்கோம் பாருங்கள் புதுசாக. இது ஒரு ஜோடி 1000 சொன்னாங்க முஸ்கி. பாருங்கள், ரொம்ப ரேட்டு குறைஞ்சிட்டு முஸ்கிலாம். அதனால் நம்ம ஒரு பேர் வாங்கியிருக்கோம். நம்ம இதுக்கு தான் இப்போ கேஜ் செட் பண்ண போகிறோம். அதனால் நம்ம கேஜ் மேக்கிங் தான் பண்ண போகிறோம். பாருங்கள், ஃபுல்லாக நம்ம பாதியிலேருந்து தான் போட்டிருப்போம் வீடியோ பாருங்கள். நம்ம எப்படி செய்யணும்னா, நம்ம ஃபஸ்ட்டு மும்மூணு பெட்டி அடிக்கணும். மூணு மூணு சைடும் நம்ம சைடில் ரெண்டு சைடு வைக்கணும், அங்கே ஒரு பேக்கு வைக்கணும். வைக்கலாம் வைக்கலாம், வைக்காமலாம் இருக்கலாம். பாருங்கள், அதேமாதிரி நம்ம மூணு சைடு வச்சுருக்கோம். நம்மளுக்கு புறா நிறையா தேவைப்படுறதுனால நம்ம மூணு சைடு வச்சுருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்டு தான் அடிக்காரு. இது செலவுன்னா ரொம்பலாம் கம்மி தான். நம்ம பெட்டி ஒரு 60 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். மொத்தம் ஒரு 6 பெட்டி வாங்கியிருக்கோம். ஏற்கனவே நம்மகிட்ட ஒரு பழைய பெட்டி ஒரு மூணு பெட்டி கிட்ட கிடந்தது. பாருங்க, நம்ம அதை வச்சு தான் இப்போ பலகை பிரித்து அடிக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சூப்பராக அடிச்சிருக்காரு பாருங்கள். ஃப்ரெண்டு, நம்ம ஃப்ரெண்டு தான் அடிக்காரு, சூப்பராக அடிப்பார். உங்களுக்கு ஏதாவது கேஜ் வேணும்னா நம்ம சொல்லுங்கள், இது ரொம்ப குறைஞ்ச விலையில் நம்ம ரெடி பண்ணி தந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமே ஒரு நம்மளுக்கு 100 ரூபா செலவு தான் வந்திருக்கும். நம்மக்கிட்ட ஏற்கனவே ஒரு பழைய வலை கிடந்தது, அதனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. மொத்தமே ஒரு 60 ரூபா வாங்கியிருக்கோம். அந்த கொண்டி இதை மட்டும்தான் நம்ம ஒரு 20 ரூபா கொடுத்து வாங்கின மாதிரி இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சூப்பராக அடிக்குன்ட்டு. நம்ம சுற்றி பெட்டி வச்சுருக்கோம், மேலே மட்டும் அடைக்கணும். அதனால் நம்ம ஃப்ரெண்டு நல்லா பலகையை பிரித்து அடிக்காரு பாருங்கள். நீங்கள் அரையும் போது இது பொடி ஆணி வாங்கிக்கோங்க. அது நீங்கள் கடையில் 20 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு கூடு நல்லா சூப்பராக செஞ்சிடலாம். பாருங்கள், நம்ம இப்போ ஃபஸ்ட்டு மேலே அடிச்சிருக்கோம். நம்ம கீழே பாருங்கள், தர தெரியுதா? அதில் நம்ம அடுத்து அதை திருப்பி தான் அடிக்க வேண்டியிருக்கும். பாருங்கள், எந்த அளவு அரசு சூப்பராக செட் பண்ணிடுறாருண்டு. நம்ம நிறையா ப்ரீடிங் போடலான்னு இருக்கோம் பேரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு எல்லாமே புரியும். நீங்கள் நல்லா கரெக்டாக அடித்தா தான் நிற்கும், இல்லைன்னா கூடு ஒன் சைடாக சாஞ்சிட்டு தான் வரும். நம்ம லாஸ்ட் எல்லாமே சைடில் சுற்றி அணை கொடுத்து தான் கொண்டு போக முடியும். இல்லை நம்ம சும்மா சாதாரணமே தூக்குனா நம்ம கூடு தனியாக பிஞ்சிட்டு வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆணி அரைஞ்சால் தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் நம்மளுக்கு. அதனால் கூட ரெண்டு ஆணினாலும் நீங்கள் அரைங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு கூடுதல் நல்லா சேஃப்டியாக இருக்கணும். நம்ம மேலேனாலும் தார்ப்பை போட்டுக்கலாம். அது நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் தான் அடுத்து ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து தான் வாங்கணும். நம்ம இதில் நம்ம இப்போ ஜோடி போடலை, நம்ம இதெல்லாம் வாங்கி விடணும். சாதா புறா தான் வாங்கி விடணும். நம்ம இப்போ ப்ரீடிங் பண்ணது தனியாக செப்பரேட் கேஜில் தான் ப்ரீடிங் பண்ணிகிட்ருக்கோம். அது நம்மகிட்ட ஏற்கனவே ஒரு பேர் இருக்குது. அதனால் இப்போ ஒரு புறா வாங்கிட்டு வந்திருக்கோம் புதுசாக, முஸ்கி வாங்கியிருக்கோம். ரொம்ப குறைஞ்ச விலையில இருக்குது நம்மக்கிட்ட. புறா சேல்ஸுக்கு நிறையா இருக்குது. யாருனாலும் ஒத்துங்கலாம். எல்லா வகையான புறாவும் நம்மகிட்ட இருக்குது. மயில் மட்டும் ஒரு இது இருக்குது, ஒரு புறா மட்டும் நிற்கி, மிச்சப்படி எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. உங்களுக்கு எதுவும் வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு டெலிவரினாலும் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கூட திருப்பியாச்சு. பாருங்கள், அந்த சைடு மேலே இப்போ மேலே தான் அடிக்க வேண்டியிருக்கும். நம்ம ஃப்ரெண்டு இப்போ தனியாக பலகை பிரித்து அடிக்காரு.
நம்ம கடையில் கொடுத்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப செலவாகும். அதனால் நம்ம ஃப்ரெண்டே அடிக்கார், சூப்பராக அடிப்பார் நல்லா. ஏற்கனவே அவர் வீட்டில் உள்ள கூட தான் ஒரு கூடை பிரித்து தான் அடிச்சிருக்கோம். ஒரு சின்ன கூடை வச்சுருந்தார், அவர் புறா வளர்க்கலை, அதான் நம்மகிட்ட தந்திருக்காரு ஒரு புறா. இன்னும் ஏற்கனவே பறந்துட்டுன்னு சொன்னோம்ல, நம்ம வீடியோவில் ஏற்கனவே போட்டிருந்தோம். அதில் உள்ள ஃபீமேல் மட்டும் தான் நம்மகிட்ட தந்திருந்தார். இப்போ நம்ம அதுக்கு ஒரு மேல் வாங்கி போட்டிருக்கோம். அது இப்போ எக் வைக்க கண்டிஷனில் தான் இருக்குது நம்மகிட்ட. மறக்காமல் அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் எல்லாத்துக்கும் போய் சேரும் அந்த வீடியோ. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதில் கட் பண்ணியாச்சு, நம்ம அதில் அடித்தாச்சு. பாருங்கள், நம்மளுக்கு இப்போ வாசலுக்கு தான் ரெடி பண்ணி தான் நம்ம ஃப்ரெண்டு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக அடிச்சிருக்குன்னு பாருங்கள். கூட ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். எந்த அளவு கேப்பு கீப்பு எதுவுமே தெரியாத அளவா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இப்போ ஒரு வலை நம்ம வீட்டில் கடந்தது ஏற்கனவே லவ் பேர்ட்ஸ் கூடுல உள்ள வலை, நம்ம அதை வச்சு தான் கொண்டி அடிக்கார் நம்ம ஃப்ரெண்டு. இப்போ நம்மகிட்ட ஏற்கனவே ஒரு பழைய கூடு இருந்தது, நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட பழைய கூடு இருந்தது. அதானே அவர் நம்மகிட்ட கோழி போட்டிருக்காரு. அதனால் நம்ம தனியாக தான் அடித்து வைக்க வேண்டியிருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கொண்டி தான் 20 ரூபா, அந்த ரெண்டு கொண்டி 20 ரூபா. பாருங்க, நம்ம ரெண்டு சைடாக அடிச்சிடலாம். நல்லா கூட ரெண்டு ஆணினாலும் மட்டும் அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடைச்சாச்சு. இப்படி வச்சு பார்க்காரு நம்ம ஃப்ரெண்டு எப்படி கரெக்டாக இருக்கான்ட்டு. அது ஏதோ ஒரு கேப்பு எப்படியோ மிஸ் பண்ணிட்டாரு, அதனால தான் நம்ம சக்கை கொடுக்காரு.
ஆ முடிக்க
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சூப்பராக அடிச்சிருக்கான்ட்டு.
இதில் கொண்டு வைக்கணுமா வேண்டாமா?
அமௌண்ட் ரெடி பண்ணிட்டாரு.
இதில்
தான்.
நீங்கள் எப்படினாலும் திங்கலாம்.
அம்மா இங்கே இதில் அடிச்சா தானே மூட முடியும். அந்த இது எங்க அங்கே தானே இருக்கு.
நம்ம இந்த சைடில் மாட்டுறதை கொண்டி மட்டும் பண்ணால் அது அவர் கூட்டில் ஒரு இது இருந்தது, அதை திறந்துட்டு மூடுற மாதிரி இருந்தது.
அது இல்லைங்க கணக்குக்கா நீ பார்த்துட்டு இருக்க.
அதனால் அவர் அதை தான் வைக்க இங்காரு. நாங்கள் அதை வைக்கண்டான்னு சொல்லி தான் அவர் அதை தான் வைப்போம் அப்படிங்காரு. பாருங்கள், அதான் வைக்க போகிறோம். முதல்ல அந்த கொண்டி தான் வைக்கணும்னா அவர் அதை வேண்டாம் அந்த இதை வச்சுருவோன்ட்டு அந்த பக்கத்தில் உள்ளது அவர் கூட்டில் உள்ளதை தான் வைக்க போகிறாரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதுதான் வைக்க போகிறாரு. அந்த சன்னலுக்கு மாட்டுறதை தான் வைக்க போகிறாரு. அது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா நம்ம புறாக்கு சேஃப்டிக்கு தான் பார்க்கோம். யாரும் நம்ம புறா திருடிடக்கூடாது, அதுக்காண்டி தான் நம்ம பூட்டு தான் போட்டு வைக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாட்டியிருக்கோம். இப்போ அந்த இது நம்ம பூட்டு போட்டுக்கலாம், இதில் அப்படி போட முடியாது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சூப்பராக செஞ்சுருக்காருன்னு பாருங்கள். கூடு ரொம்ப லோ ப்ரைஸ் தான், 100 ரூபா செலவு தான். ரொம்ப நாள் ஆப்பிள் பாக்ஸ்லாம் 10 ரூபா தான் ஒரு பாக்ஸு. நம்ம 6 பாக்ஸ் வாங்கிக்கிறோம். அப்புறம் இந்த இது செலவு 2 இது தான். சூப்பராக தரமாக ஒரு கூடு செஞ்சுட்டாரு. உங்களுக்கு எதுவும் கூடு எதுவும் தேவைப்படுதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ரெடி பண்ணி தந்துடலாம் லோ ப்ரைஸில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சூப்பராக செஞ்சுருக்காரு. நம்மகிட்ட அதில் ஒரு 30 பேர்கிட்ட போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம வீட்டு மாடிக்கு கொண்டு எடுத்து வந்தாச்சு, கூட செட் பண்ணியாச்சு நல்லா. நம்ம ஜோடி மட்டும் தான் வாங்கி விடணும். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.